சான்றோர் மக்கள் கழகத்தின் நிறுவனத் தலைவர் sadhanadar நேற்று தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம். அது பொதுக்குழு கூட்டமா இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தை வன்மத்தோட பேசுறதுக்காக எடுக்கப்பட்ட கூட்டமான்னு தெரியல. இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா பேசும் பொழுது தொட்டு பாடுறா நீ என்ன ஆவேன்னு தெரியும், காலேஜ் இளைஞர்கள் எல்லாம் வந்து கொந்தளிச்சிருவான்னு சொல்லி சொன்னீங்க. இது வன்முறையை தூண்டுற மாதிரி பேசியிருக்கீங்க ஆதவ் அர்ஜுனா அவர்களே. உங்க மாமனாருக்கு காசு பேசுதுன்னு நினைக்கிறேன், லாட்ரி வித்த காசு பேசுதுன்னு நினைக்கிறேன். நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துல முக்கிய பொறுப்பில் இருந்தீங்க எதிர்கட்சியா இருக்கும் பொழுது, அப்ப நல்ல கட்சியா இருந்துச்சா? அதுவும் இல்லாம விஜய் வந்து கருப்பு சிகப்பு சைக்கிளை வந்து ஆதரவு தெரிவிச்சா நன்றி விசுவாசம் இல்லையான்னு கேக்குறீங்க. என்ன பண்ணணும்? நீ ஒத்த ஓட்டு போட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகம் 2021 வெற்றி பெற்றுச்சா? இது என்ன சர்க்கார் பட டயலாக்லாம் பேசிக்கிட்டு கேனத்தனமா உன்ன சினிமால இருந்து என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசிக்கிட்டு, அடா அதான் சரி தற்கூரி தொண்டனுங்க தான் இப்படி பேசுறீங்கன்னு சொன்னா உங்க தலைவனே அப்படித்தான்ப்பா பேசுறான். சட்டமன்றத்துல பேசுனது வந்து பொய்ன்னு சொல்ற, அது வந்து குறுகிய மனப்பான்மையோட இருக்கிறார் முதல்வர்னு சொல்ற. அவர் வந்து பெருமையான விஷயங்களை பெருந்தன்மையா ஒரு சில விஷயங்கள்லாம் பேசினாரு, அதெல்லாம் உனக்கு தெரியல. அதே சமயத்துல கருணாநிதி ஐயா கைது செய்த பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் ஓடி ஒளிஞ்சிட்டாங்களா? போன் பண்ண அடுத்த செகண்ட் இங்க வந்தாடுறா பெங்களூர்ல இருந்து. மிசா சட்டத்தை சரியா, மிசா சட்டத்துல கைதானவர், சிறைச்சாலை சென்றவர், திருமணமான 5 மாதத்துல கருணாநிதி ஐயா கூப்பிட்டு சொல்லி அரெஸ்ட் ஆனாங்க. புரியுதா? சிறைச்சாலைக்கு பயந்த கூட்டம் இல்ல, போராட்டத்துக்கு பயந்த கூட்டம் இல்ல திராவிட முன்னேற்ற கழகம். உங்களை மாதிரி நீங்க போய் விழுந்திருக்கீங்களே காலில், பிஜேபி காலில். இப்ப மட்டும் உங்க எதிரி கொள்கை எதிரி பிஜேபி இல்ல, ஒரு வார்த்தை பிஜேபி பத்தி பேசுனீங்களாடா? ஏடா போய் அங்க போய் காலில் விழுந்துக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை தவறா பேசிக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்களே, எந்த விதத்திலையாவது உங்களுக்கு அரசியல்ல எந்த இடத்துலயாவது இந்த பொதுக்குழுல அரசியல் சம்பந்தப்பட்டது, உங்க கட்சி சம்பந்தப்பட்டதோ இல்ல கட்சியை வளர்ச்சியை பத்தியோ இந்த பொதுக்குழு கூட்டம் எதுக்கு நீங்க எதுக்கு போட்டீங்க? 41 பேர் இறந்தாங்கல்ல, 7 மணி நேரம் லேட் ஆச்சுல்ல, அதுக்காக நீ மன்னிப்பு கேட்டையா? கிடையாது. அதுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டேன். அந்த 41 பேரை வீட்டில் போய் சந்திச்சிங்கன்னா கிடையாது. எங்க வந்து சந்திக்கிறீங்க? இப்ப மகாபலிபுரத்துல சந்திக்கிறீங்க. பனையூரை தாண்டி 30 கிலோமீட்டர் தாண்டி வெளியே போக மாட்டீங்க. ஆனா நாம முதலமைச்சர், ஆனா நாம் 2 பேர்த்துக்கு தான் போட்டியே.
உன்னையெல்லாம் கணக்கிலே வச்சுக்கிறதுல திராவிட முன்னேற்ற கழகம் உன்னையெல்லாம் வந்து கணக்கிலே தற்குறி வெற்றி கழகத்தை கணக்கே கிடையாது. இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த அதிமுக வந்து பெரிய கட்சி கிடையாது, அப்படித்தானே? நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டிட்டு இத்தனை ஓட்டு வங்கி வச்சிருக்காங்க, அவங்களுக்கு வாக்கு செலுத்த மாட்டாங்க. சினிமாவில் 25 வருஷமா இருந்தேன், சினிமாவில் நான் வந்து பிரபலம், அதுக்காக உனக்கு ஓட்டு போட்டுருவாங்க. என்னடா கேனத்தனமா இருக்கு உங்களோட ஸ்பீச் எல்லாம் பார்த்தா, உண்மையாலுமே சொல்ல சினிமாத்தனமா இருக்குது. சரியா? அந்த 41 பேருக்கு 20-20 லட்சம் ரூபா கொடுத்துட்டா அப்படியே ஓட்டு போட்டுருவாங்க. மக்கள் எதிர்ப்பா, மக்களே உங்களை தானே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மக்கள் என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? நீ வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொன்னிய, சரியான மாற்றத்தை கொண்டு வந்த. இத்தனை ஆண்டு காலம், 75 ஆண்டு காலம் அரசியல் வாழ்க்கையில தான் தமிழகத்துல 41 பேர் ஒரு கூட்டத்துல நெரிசல்ல செத்தாங்கன்னா உங்க கட்சி தான், உங்க தற்குறி வெற்றி கழகம், தற்குறி அனில் குஞ்சுனாலதான் முடியும். இது மாதிரி மாற்றத்தை வேற எவனும் செய்ய முடியாது. அந்த மாற்றத்தை தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. பொதுக்குழு கூட்டத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற எந்த கட்சியும் நீங்க முதல் கொள்கை எதிரி பேசவே இல்லை. ஏன் போய் காலில் விழுந்ததுனால சொல்லிட்டாங்களா? பேசுனீங்கன்னா அடிச்சு உரிச்சிருன்னு சொல்லிட்டாங்களா? சிபிஐ விசாரணைலாம் ஆகவே ஆகாது, சிபிஐ விசாரணை எதுக்குன்னு கேட்ட போன போராட்டத்துல இந்த இதுல வந்து சிபிஐ விசாரணை தான் நேர்மையானதுங்கிற என்னடா உங்களோட பேச்சு? நேத்தொன்னுக்கு இன்னைக்கு ஒண்ணு. நடந்தது நடந்து போச்சு, அதுதான் உங்க முதல்வர் அவர்களே உங்களோட ஸ்பீச்சு. நடந்தது நடந்துட்டு போட்டும், நடந்துருச்சு, அதுக்காக மன்னிப்பு கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி பேசின போராட்டத்துல இன்னைக்கு அதே வார்த்தையா ஒரு 10க்கு 10 ரூம்ல உட்காந்துட்டு பயந்து ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு பிளைட்டை பிடிச்சி நைட்டோட நைட்டா எஸ்கேப் ஆயிட்டு நீங்க ஓடுறத பத்தி பேசுறீங்க. ஏண்டா புஸ்ஸி ஆனந்த் எத்தனை நாள் எங்கடா இருந்தான்? புஸ்ஸி ஆனந்த் எங்க இருந்தா? வாத ஒரிஜினா நீ எங்க இருந்த? உன் கூட இருந்த நிர்மல் குமார் அவன் எங்க இருந்தா? ஏடா கேஸே போடாதவன் ராஜமோகன் கூட போய் ஒளிஞ்சுக்கிட்டான், கேஸே அவன் மேல கிடையாது, அவன்லாம் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அந்த லோயாலாமணியில எங்கேயுமே தெரியல. இதுக்கே பயந்து ஓடி ஒளியிற கூட்டம் நீங்க. நீங்க எல்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி பேசுறீங்க, அசிங்கமா இல்ல? ஏண்டா உங்களுக்கு ஒரு திராணி இருந்தா, உங்களுக்கு திராணி இருந்தா அந்த மக்களை போய் மக்களோட மக்களா நின்று நீ வந்து அந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா உங்களை பாராட்டி இருக்கலாம். அதுவும் கிடையாது. அதுக்கு இப்போ என்ன பண்ணிட்டாருங்க, அஜித் சொல்லிட்டாரு. அஜித் பொதுவா சொன்னாரு. அஜித் என்ன சொன்னாரு? நீ அவரு மட்டும் காரணம் இல்ல, நான் உட்பட அனைவரும் காரணம் தான் அப்படின்னு தான் அஜித் சார் சொன்னாரு. அது இன்னொரு விஷயம் சொன்னாரு, கேட்டீங்களா? செருப்பு அடிச்ச மாதிரி, செருப்பு அடிச்ச மாதிரி என்ன சொன்னாரு? இந்த கூட்டம் கூடுறது பெருமையான விஷயம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, இது அணுகுமுறையே தவறு, உங்களோட அன்பை வேறு விதத்துல காட்டுங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா? இந்த தற்கொலை குஞ்சுகளுக்கு அதெல்லாம் தெரியாது. ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு கேஸுக்கு பயந்து ஓடி ஒளிஞ்சு ஒரு மாவட்ட செயலரை மாட்டி விட்டுட்டு இப்போ பொதுக்குழுவில் இவ்வளோ பேச்சு பேசுறீங்களே, உங்க கோர்ட்ல ஹைகோர்ட் நீதிமன்றத்துல நீங்க ஒண்ணு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தி எதுவுமே பேசலையே. ஏன் பேசல? எதுக்கு செந்தில் பாலாஜி பத்தி பேசல? அதெல்லாம் ரெக்கார்டுங்கிறதுனால அவ்வளவு தெளிவு. எஃப்ஐஆர் போட்டிருக்கிறது உங்க மேலதான்டா பைத்தியங்களா. சிபிஐ யார் மேல போட்டிருக்கு? உங்க மேலதான் போட்டிருக்கு. நீங்க என்னமோ நினைச்சிட்டு இப்ப புலிவாலை புடிச்சிட்டீங்க, விட்டீங்கன்னா குறவலை அப்படியே கவ்விட்டு போயிடும். பிஜேபியோட கைக்கூலியா மாறிடுவீங்க. 2026 தனித்து போட்டியா, அதையும் பார்க்கலாம். தனித்து போட்டி விட்டா ஒரு சீட்டு கூட வாங்க மாட்டேங்கடா பைத்தியங்களா. போய் நல்லா படிச்சுட்டு வா, அரசியல் தெரிஞ்சுட்டு வா. உங்க தலைவனுக்கே அரசியல் கற்றுக் கொடுக்கணும். போய் சரியான முறையில் அரசியல் எப்படி பண்ணணும், பொதுக்குழு கூட்டத்தில் என்னென்ன பேசணும், எதெல்லாம் பேசினா சரியா இருக்குங்கிறத தெரிஞ்சுட்டு பேசணும். சரியா? எரிச்சல் ஊட்டும் விதமாக நடந்து கொண்டோம் அப்படி இப்படின்னு கேனத்தனமாக பேசிக்கிட்டு உங்கள் வச்சு வாரிசா இந்த குரூப்பில் போட்டு ட்ரோல் பண்ணிட்டு கிடப்பானுங்களே, அந்த பைத்தியானுக்கெல்லாம் போய் சொல்லி முதல்ல படித்து சொல்லிக் கொடு முதல்ல.